தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது. கிட்ட வந்தாலும் மீன்லாம் ஓடிடும். வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணுறேன் பாருங்கள். சத்தம் போட்டாலும் போயிடும். மெதுவாக வாரேன். மச்சான், மீனை பாரு, மீனை பாரு மக்களே, இங்கே மீனை பாருங்க மக்களே, சரியான மீன். இல்லை என்ன மீன் மச்சான்? கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் கடலில் ரெண்டு கோபுரம் தெரியுதா? அதுதான் லாஸ்ட்டில் எண்டு. அங்கேருந்து இது வரைக்கும் 8 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஃபுல்லாக பாலம் போட்டிருக்காங்க. அந்த பாலத்தில் தான் நம்ம வந்து சீலா மீனுக்கு அந்த இறை பிடிப்போம். அதாவது இந்த சின்ன சின்ன ஊளி மீன் வந்து அந்த இடத்துல தான் பிடிப்போம். மகளே, ஆலந்தலைக்கு யாராவது வந்திருந்தா கமெண்டில் சொல்லுங்க, சரியா? சூப்பரான ஊர் மக்களே. இது ஒரு கிறிஸ்துவ கிராமம் பாருங்க. ஊர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்க எவ்வளோ வல்ல இருக்கு பாருங்க. இங்கே இருந்து நெடுவு அந்த லாஸ்ட் எண்டிங் வரை இருக்கும். இந்த மஞ்சள் கலர்ல ஒரு பில்டிங் இருக்கா லாஸ்ட்ல, அது வரைக்கும் ஃபுல்லாகவே போட்டு தான். இங்கே வந்து
டேஸ்ட்டே பார்க்க மாட்டேன் வேற.
நான் பார்க்க மாட்டேன் காலை.
தெரியல.
காலைல டீ குடிச்சாலும் சரி, கொஞ்சம் இதை குடிச்சா உடம்பு நல்லதாக இருக்கும். என்ன நல்லது? ஆ பேதி போமா? ஹாய் மக்களே, நான் உங்களுக்கு KOMBUTHURAI MEENAVAN. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, இப்போ பைக்கில் போயிட்டுருக்கோம். இப்போ என்னன்னா, நம்ம இன்ஜினில் வந்து ஒரு சின்ன வேலை ஆயிட்டு, அந்த இன்ஜினை வந்து நம்ம இப்போ வேலை பார்க்கறதுக்காக நம்ம ஊர் பக்கத்தில் ஆலந்தலைன்னு சொல்லி ஒரு மீனவ கிராமம் உண்டு. சூப்பரான கிராமம் அது. அந்த மீனவ கிராமத்து பக்கத்தில், அதாவது நம்ம ஊர் பக்கத்தில் வந்து ஆலந்தலைன்னு சொல்லி ஒரு ஊர் உண்டு. சூப்பரான மீனவ கிராமம். கிராமம் சொல்றதோட அது நல்ல பெரிய ஊர் தான், சரியா? அந்த ஊரில் தான் நம்ம இப்போ வந்து இன்ஜினை வேலை பார்க்க கொண்டு போயிட்டு இருக்கோம். பைக்லாம் போயிட்டுருக்கோம். நான் தனி பைக்கில் போயிட்டுருக்கேன். நம்ம வல்ல ஓனரும் நம்ம ஹெர்பர்ட் மச்சானும் முன்ன பைக்கில் போயிட்டுருக்காங்க. உங்களை காட்டுறேன் பாருங்க. வார மக்களே, முன்ன வந்து நம்ம ஊர் பக்கத்தில் வந்து ஆலந்தலைன்னு சொல்லி ஒரு ஊர் உண்டு. சூப்பரான மீனவ கிராமம். கிராமம் சொல்றதோட அது நல்ல பெரிய ஊர் தான், சரியா? அந்த ஊரில் தான் நம்ம இப்போ வந்து இன்ஜினை வேலை பார்க்க கொண்டு போயிட்டுருக்கோம். பைக்லாம் போயிட்டுருக்கோம். நான் தனி பைக்கில் போயிட்டுருக்கேன். நம்ம வல்ல ஓனரும் நம்ம ஹெர்பர்ட் மச்சானும் முன்ன பைக்கில் போயிட்டுருக்காங்க. உங்களை காட்டுறேன் பாருங்க.
வார மக்களே, முன்ன வந்து பைக்கில் இன்ஜின் வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க, தெரியுதா? நம்ம வந்து ஆட்டோவில் கொண்டு போகலாம். ஆனால் நம்ம ஊர்லேருந்து ஆட்டோவுக்கு வந்து 600 ரூவா சார்ஜ் ஆகும். நம்ம வந்து பைக்லேயே வச்சு அழகாக கொண்டு போயிடுவோம். பைக்கில் வந்து அழகாக இன்ஜினை படுக்க வச்சுட்டு நம்ம அழகாக கட்டி சூப்பராக கொண்டு போயிடுவோம். பாருங்க எப்படி மச்சானும் நம்ம அண்ணனும் போயிட்டு இருக்காங்க பாருங்க. முன்னாடி நம்ம ஊர்லேருந்து கரெக்டாக ஆலந்தில் வந்து 7 ஒரு 5 கரெக்டாக 12 கிலோமீட்டர் சரியா? நம்ம பைக்லேயே போயிடுவோம் பாரு. இப்போ அண்ணனும் மச்சானும் முன்னே போயிட்டுருக்காங்க, நாங்கள் பின்ன போயிட்டுருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்துறை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எப்படின்னா இன்ஜின் என்ன வேலைன்னா, இன்ஜின் வந்து ஸ்பீடு ஏற மாட்டுக்கு. வியாழக்கிழமை தொழில் கொண்டு போனோம், ஸ்பீடு ஏறல. அதனால் என்ன பண்ணோன்னா, அங்கே அந்த அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீங்கள் கார்பெட்டரை கொஞ்சம் க்ளீன் பண்ணி போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம கார்பெட்டரை க்ளீன் பண்ணி போட்டோம். வெள்ளிக்கிழமை தொழில் போகலை, சனிக்கிழமை தொழில் போனோம். தொழில் போகும்போது அதே பிரச்சனை தான், ஸ்பீடு ஏறலை. அதனால் சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு லீவு, அதனால் இன்னைக்கு நம்ம வந்து இன்ஜினை வேலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன் பாருங்க. கரெக்டாக திருச்செந்தூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். அண்ணன் வந்து ஸ்கூட்டியில் போயிட்டுருக்காப்புல, நான் வந்து பேட்ரி பைக்கில் போயிட்டுருக்கேன். ஏத்தர் பேட்ரி பைக்னால நமக்கு செலவு இல்லை, 10 பைசா செலவு இல்லை. நம்ம பேட்டரி வண்டியில் போயிட்டுருக்கோம். எங்கள் அண்ணன் ஜம்முன்னு பட்டை மச்சான் மச்சான் ஜம்முன்னு போயிட்டுருக்கு பாரு. மகளே இப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம ஆலந்தலையே ரீச் பண்ணிட்டோம். இப்போ பக்கத்தில் வந்துட்டு பாருங்க, கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தான் இருக்குது ஆலந்தலைக்கு. இல்லை வந்துட்டு பார்க்கல, பஸ்ஸு நிற்கிது பற்றில, அதான் ஆலந்தலை. ஆலந்தலை ஊருக்கு வந்தாச்சு. இன்ஜின் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம. வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு, இன்ஜின் வேலை பார்க்குறது வந்தாச்சு.
வர மூலியமாக நம்ம வண்டியில் வந்து பெட்ரோல் can எடுத்து வச்சுருக்கோம். இன்ஜின் வந்து ஓட விடுறதுக்கு பெட்ரோல் தேவைப்படும். அது நம்ம வள்ளத்தில் உள்ள பெட்ரோல் கேனே எடுத்து வந்தாச்சு, இன்ஜினே எடுத்து வந்தாச்சு. பாருங்க, இதான் கடை. அவங்கள பாருங்கள், அவங்க கடையோடைய அட்ரஸை பாருங்கள். Cost and engineering works. நம்ம அண்ணன் வந்து வேலை சும்மா தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வேலையெல்லாம். இது வந்து வலை இழுக்கிற இன்ஜின்னு, அதாவது இந்த வீஞ்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது வந்து லம்பாடி engine, hydraulic machine, lathe machine இருக்குது. அவனுடைய அட்ரஸை பாருங்க மக்களே. ஈரு வார் வார் மக்களே, வேலை சும்மா தெளிவாக இருக்கும் மக்களே, எல்லாம் பயங்கரமாக இருக்கும். நல்லா அவனுடைய ஒர்க்குக்கு ஏற்றாப்புல பைசா இருக்கும். சரியா, ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, நியாயமாக இருக்கும். ஒர்க்கும் அந்த அளவுக்குள்ள ஒர்த்தாக இருக்கும் மக்களே. கடையை பாருங்க. இது வந்து இன்ஜின் ஓட விடுற இடம் பார்த்தீங்களா? ரெண்டு இன்ஜின் கொழுவி போட்டுருக்கா. இதில் வந்து இன்ஜினை கொழுவி விட்டு ஓட விடுவாங்க. ஒர்க் ஷாப் பூட்டி தான் கிடக்கு, நமக்காக தான் வராங்க. ஒர்க் ஷாப்புக்குள்ளே இன்ஜினை பாருங்க, எவ்வளோ இன்ஜின் இருக்குன்னு பாருங்க. நமக்காக தான் அண்ணா வராங்க. ஏகப்பட்ட இன்ஜின் கிடக்கு உள்ள. ஒர்க் ஷாப்லேயும் நிறைய இன்ஜின் கிடக்கும். யமஹா, சுசுகி, மரைனர் அப்படின்னு சொல்லி நிறைய எல்லா விதமான இன்ஜினையும் அண்ணன் வேலை பார்ப்பாப்புல, நல்லா தெளிவாக வேலை பார்ப்பாப்புல. சரியா? இப்போ பாருங்க மக்களே, இப்போ நம்ம அந்த தொட்டிக்குள்ளே நம்ம அந்த இன்ஜினை உள்ளே வைக்க போகிறோம். இப்போ அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நான் நினச்சேன் இன்ஜினை வெளியே தான் போட போகிறாங்கன்னு நினச்சி அது அந்தளவுக்கு தூக்கல இன்ஜினை. சரியா? அண்ணன் வந்து இன்ஜினை உள்ளே போடான்னு தெரிஞ்சால் நான் நல்லா பிடிச்சிருப்பேன், ஒழுங்காக பிடிக்கல. அதனால் அண்ணன் ஒத்தையில் தூக்குறதுனால கையில் அண்ணனுக்கு பிடிச்சிக்கிட்டு உள்ளே அது போடும்போதே சரியான காமெடி ஆகிட்டு. சரியா? இப்போ வந்து இன்ஜினை தொட்டிக்குள்ளே இறக்கியாச்சு. இந்த தொட்டிக்குள்ளே தான் தண்ணி இருக்கும், ஃபுல்லாக வச்சு ஓட விடுவாங்க. இப்போ தொட்டிக்குள்ளே வந்து இன்ஜினை இறக்கியாச்சு பாருங்கள். உள்ளே வந்து தண்ணி அழுக்கு தண்ணி மாதிரி இருக்கா? இது வந்து அழுக்கு தண்ணி இல்லை, சுத்தமான தண்ணி தான். இந்த இன்ஜின் ஓட விடும்போது இந்த இன்ஜினோட புகை, அப்புறம் இந்த ஆயில் வடிஞ்சு மேலே ஃபுல்லாகவே ஆயிலாக இருக்கும். சரியா? இது எப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தண்ணியை க்ளீன் பண்ணிடுவாங்க. தண்ணி நல்லா தான் இருக்கும், ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கரெக்டாக அவங்க வந்து க்ளீன் பண்ணி சும்மா சூப்பராக வச்சுருவாங்க மக்களே. என்ன கடையை திறந்தாச்சு பாருங்க. இப்போ நாங்கள் காலையில் ஒன்றும் சாப்பிடல, இப்போ கூழ் குடிக்க போகிறோம் மக்களே. சரியா? காலையில்
பார்க்க மாட்டாங்க.
அவன் பார்க்க மாட்டான் கேளுக்கு.
தெரியல.
காலைல டீ குடிச்சோ சரி, ஒன்றும் சாப்பிடல. காலைல சாப்பிடலப்பா.
நான் கூட இருந்தேன்.
நீ ஒழுங்கிட்டு தான் வந்திருப்ப.
ஒத்து.
அடிக்காதல, டக்கு டக்குன்னு கையில நின்றான். அதில் இல்லை ரோட்லயுமே வந்து அடிப்ப.
அவர் சாப்பிட.
ஆ, நீ ஒழுங்கு, நீ என்ன செஞ்சு செஞ்சு போ.
அடி வாழ்.
என்ன இது, இரும்பை வச்சு அடிச்ச மாதிரி தான் இருக்கேப்பா கை. காட்டான், சரியான காட்டான். இல்லை அடிக்காதல. ரோட்ல இல்லை, ரோடு ஒன்றும் பார்க்க மாட்டேங்க. கூலில் தான் செய்கிறேன்.
அப்பா நடக்காரு. நம்ம உலகம் தான் இது கேட்க முடியாது.
கூலி எவ்வளோண்ணே?
30 ரூபா ஒன்று.
போகிற கரெக்டான பாருங்க.
ரெண்டு 60.
கடையை வீடியோ போடுங்க, மக்கள் வரணும்.
இதான் மக்கள் ஆலந்தலை ஊர் வாசல், சரியா? இங்கே தான் கடையில் இருக்குது. அங்கே தான் இன்ஜின் வேலை பார்க்குற கடை இருக்குது.
கடையை வீடியோ போடுங்க, மக்கள் குமியணும்.
உள்ளே தான் ஆலந்தலை ஊர் இருக்குது, சரியா? இது கரெக்டாக நாகர்கோவில் கன்னியாகுமரி ஹைவே ரோடு. ஆலந்தலை வாசல் என்ன கூழ் வச்சிருக்காப்புல.
அண்ணன் கடை எடுங்க.
எடுத்து தான் இருக்கேன்.
மக்கள் குமியணும் அண்ணன் கடையை பார்த்து.
இது கம்பும் மோர் தனித்தனியாக வச்சுருக்கேன்.
தனியாக.
சரி சரிப்பா, கூட்டம் காட்டுங்கப்பா. கருவாடு தூக்கு இருக்கியா?
கருவாடு இல்லை.
இல்லையா?
கோயில் போகிற பிளேஸுங்கிறனால நம்ம வைக்கிறது இல்லை.
சரி சரி. ஊறுகா?
ஊறுகாய் உண்டு.
இருக்கா? ஆ, வாங்கிக்கோங்க. வேறு மக்களே, சீன வரைக்காய், வத்தல், பொரி, ஊறுகாய், கம்பங்கூழ். கூழ் எப்படி இருக்கு? வாயை திறந்து சொல்லியா.
வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ. உங்களுக்கு பாருங்க மச்சானே, கூழ் குடிக்க சொன்னா சிந்தாத்தா சிந்தா சித்தா சிந்தாத்தா தா இல்லை. ஏன்னா இதை குடிச்சா எப்படி இல்லை காலங்காத்தால? ஆ, இதை குடிச்சா உடம்பு நல்லதா இருக்கும். என்ன நல்லது? ஆ, பேதி போமா?
பேதி போகும்.
உடம்புலாம் கேடு, இதெல்லாம் குடிக்காத. கம்பங்கூழ், கேப்பக்கூழ், கரும்பு ஜூஸ் தான் குடிக்கணும். அப்படியே பாரு மக்களே, எவ்வளோ இன்ஜின் இருக்கு பாரு. இதுதான் அண்ணனோட நம்பர் பாருங்க மக்களே.
ரெண்டு அண்ணன்மாரு கடையை திறந்த உடனே மக்களே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க நேற்று முந்தானத்து உள்ள இன்ஜின் வந்து பெண்டிங்கில் இருக்கும். அதனால் அந்த வேலையை இப்போ வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜா அண்ணனை பொறுத்தளவு எப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து அதிகமான யாரும் வர மாட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டம், அதாவது வீரபாண்டியப்பட்டினம், ஆலந்தலை, புன்னக்காயல், அதுக்கப்புறம் வந்து ஆமலை நகர், வீரபாண்டியப்பட்டினம், மணப்பாடு, இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் அதிகமான பேர் நல்ல ஆள்கிட்ட வேலை பார்க்கணுன்னா நம்ம அண்ணன் ராஜா அண்ணனை தேடி தான் வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ இன்ஜின் இருக்குன்னு பாருங்கள். எந்த இன்ஜினாக இருந்தாலும், அதாவது யமஹா, சுசுகி, எந்த இன்ஜினாக இருந்தாலும் அது 20, 40, 9.9 எந்த இன்ஜினாக இருந்தாலும் அண்ணன் பிரித்து சூப்பராக வேலை பார்த்துருவாங்க. மக்களே வந்து இன்ஜினை இப்போ வேலை பார்க்க கொடுத்தாச்சு. இங்கே அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்கு சரியா. நானும் பட்ட மச்சானும் கடற்கரைக்கு வந்தோம். ஆனந்தில் கடற்கரைக்கு பாருங்க, தூண்டில் பாலத்தை பாருங்க எப்படி விளைஞ்சிருக்குன்னு பாருங்க. பார்த்தா அழகா தெரியும் பாருங்க. ஐயோ ஒடியல 1 2 3 4 தூண்டில் பாலம் போட்டிருக்கு தெரியுதா? பார்த்தா அழகா தெரியும் பாருங்க பேக்ரவுண்டில். உங்களே கரெக்டாக இப்போ ஒரு பாலத்தை ஒன்று காட்ட போகிறேன். கடல்ல இருந்து, அதாவது கரையில இருந்து கடல்ல வந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பாலத்தை ஒன்று காட்டுற பாருங்க. நம்ம ஆலந்தலைக்கும் குலசைக்கும் நடுவில் அந்த ஏரியா பேர் கல்லாமொழி சரியா. அந்த கல்லாமொழியில் வந்து ஒரு பவர் பிளான்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பவர் பிளான்ட்டை காட்டுறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு தெரியும் தெரியல, இருந்தாலும் காட்டுறேன் பாருங்க. உங்களை பாருங்க இப்போ தெரியுதா? அங்கே பாருங்க ஒரு ரெண்டு கோபுரம்லாம் தெரியுதா? அதுதான் பவர் பிளான்ட்டு. அந்த பவர் பிளான்ட்ல அந்த கரையில இருந்து கடலுக்குள்ள ஒரு பாலம் போகுது பாருங்க. கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் கடலில் ரெண்டு கோபுரம் தெரியுதா? அதுதான் லாஸ்டில் எண்டு. அங்கேருந்து இது வரைக்கும் 8 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஃபுல்லாக பாலம் போட்டிருக்காங்க. அந்த பாலத்தில் தான் நம்ம வந்து சீலா மீனுக்கு அந்த இறை பிடிப்போம். அதாவது இந்த சின்ன சின்ன ஊளி மீன் வந்து அந்த இடத்துல தான் பிடிப்போம். பட்ட மச்சானை பாருங்க டான்ஸு.
அந்த இடத்துல தான் மக்கள் நம்ம வந்து சீலா மீனுக்கு இறை மீன் பிடிப்போம், நல்லா பிடிக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ரொம்ப கடல் அடி ரொம்ப ஓவராக உண்டு அந்த இடம். அந்த ஆழ்ந்தலையோட வியூவை பாருங்க வாங்க. இப்போ நம்ம ஆழ்ந்தலை வியூவை பாருங்க எப்படி இருக்கும். மக்களே, ஆலந்தலைக்கு யாராவது வந்திருந்தா கமெண்டில் சொல்லுங்க, சரியா? சூப்பரான ஊர் மக்களே. இது ஒரு கிறிஸ்துவ கிராமம் பாருங்க. ஊர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்க எவ்வளோ வல்லம் இருக்கு பாருங்க. இங்கே இருந்து நடுவு அந்த லாஸ்ட் எண்டிங் வரை இருக்கு. இந்த மஞ்சள் கலர்ல ஒரு பில்டிங் இருக்கா லாஸ்ட்ல, அது வரைக்கும் ஃபுல்லாகவே போட்டு தான். வட்ட மச்சான பாருங்க, அங்கே காலில் காலை நினச்சிட்டு இருக்காப்புல. இந்த சின்ன பசங்க அழகாக குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. சின்ன வயசுல இப்படி தான் நம்ம குளிச்சுட்டு இருப்போம். இப்போ யாரெல்லாம் கடல் குளிக்கிறா? இந்த சின்ன பசங்க அழகாக கடல் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. சின்ன வயசுல குளிச்ச ஞாபகங்கள்லாம் இப்போ தான் வருது. இப்போ குளிக்கலாம்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் குளிக்க முடியாதே. பாருங்க, இப்போ கடல் ஓரத்தில் மீன் நிறைய நிற்கிது பாருங்க, காட்டுறேன். தண்ணியெல்லாம் தெளிவாக இருக்குது. கிட்ட வந்தாலும் மீன்லாம் ஓடிடும். வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணுறேன் பாருங்கள். சத்தம் போட்டாலும் போயிடும். மெதுவாக வாரேன். தெரியுதா மக்களே, மீன் தெரியுதா? இது எல்லாமே அந்த மடவை மீன். நாங்கள் மணலைன்னு சொல்லுவோம், மணலை சட்டி தலையன் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இருக்குது பாருங்க. அப்படி நம்மளை கண்டுட்டி விலகி போகுது. அப்படியே அங்கிட்டு விலகி போயிடுச்சு மீனெல்லாம், அங்கிட்டு போயிட்டு மக்களே. என்ன இருக்கு பாரு மீன், இதில் ஃபுல்லாக மீன் கிடக்கு. தெரியுதா இப்போ மீன்? ஆழ்ந்தல வியூவே சூப்பராக இருக்கும் மக்களே. நேரில் வந்து பாருங்க, பயங்கரமாக இருக்கும் இந்த ஊரை பார்த்தா, நல்லா இருக்கும் மக்களே. சரி மக்களே, இப்போ வந்து இன்ஜின் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டான். ஃபோன் வந்துச்சு. நம்ம வந்து இப்போ ஏ மச்சான் மீனை பாரு, ஏலா, மீனை பாரு மக்களே, இங்கே மீனை பாருங்க மக்களே, சரியான மீன். இது என்ன மீன் மச்சான்?
தெரியல சார்.
ஏய், இப்படி உழைக்கிட்டு போகுது எப்பா மக்களே, சரியான மீன் மக்களே பாருங்க.
வத்த முடியாது.
தண்ணி கலங்கினா தெரியும், சரியான ஒரு பெரிய மீன். பாறை ஏதாவது நினைச்சான் இல்லை, பாறை தானே இருக்கும்.
பாரு பாரு.
ஏ அப்பா, சும்மா பெரிய மீன். ஏ அப்பா, இல்லை என்ன வாட்டு வேறுடுச்சு என்ன மச்சான்?
ஆமாம் சார்.
சே பாறை மக்களே, பாறை மீன் எப்படி ஒரு 10 கிலோக்கு மேலே இருக்கு பாறை மீன். சரியான மீன். ஒரு இறைய விரட்டிட்டு போகுது, அந்த இறை பிடி கொடுக்கல.
இல்லை, கரை ஓரத்தில் பாருங்க, இந்த இடத்துல தான் இறங்குனா கூட நம்ம இடுப்பு அளவு தான் இருக்கும். அதான் எவ்வளோ பெரிய மீன். இப்போதான் நேரில் பார்க்குறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நமக்கு, ஆனந்தில் இல்லை அவ்வளோ பெரிய மீன் பிடிச்சா இவ்வளோ பெரிய மீன் பிடிச்சான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் ஆனந்தில் வந்து மீன் பிடிச்சது இல்லை. ஒரே ஒரு வாட்டி முன்னாடி வந்திருக்கோம், ஒரு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்தது இல்லை. ஏன்னா நம்ம ஊர் பக்கத்துலேயே நிறைய மீன் பிடிக்கிறோம், நம்ம அங்கேயே மீன் பிடிச்சனால இந்த ஏரியா நம்ம வரமாட்டோம். இப்போ நேரில் பார்க்கும்போது சரியான மீன் பா, வேறு லெவலு. புட்டிச்சா எப்படி ஒரு 4000 5000 விற்றுருக்கலாம். ஆனால் மீன் 10 கிலோக்கு மேலே வரைக்கும் அவ்வளோ பெரிய மீன். தண்ணி எப்படி கலங்குச்சு. இந்த கடை ஓரம் ஃபுல்லாகவே மீன் தான். இந்த பொட்டி போட்டு மீன், இந்த கல் ஓரத்தில் ஏகப்பட்ட மீன் நிற்கி. இந்த இறைய தேடி தான் இந்த பெரிய மீன் அங்கேருந்து இறங்கி வருது உள்ள. சரி மக்களே, இப்போ நம்ம வந்து இன்ஜின் வேலை பார்க்கறதுக்கு போக போகிறோம். சரியா மக்களே, நம்ம இன்ஜின் வேலை பார்த்தாச்சு பாருங்க. இன்ஜினில் கார்பரேட்டரில் இந்த ஒரு அட்டை மாதிரி பாருங்க, இதுதான் போயிருச்சான். இது வந்து லேசாக கிழிஞ்சிருக்கு போல் பாருங்க. இப்போ காட்டுறேன், லேசாக கிழிஞ்சிருக்கு தெரியுதா? இதுதான் கம்ப்ளைண்டா. சரியா, இன்ஜின் நல்லா வேலை பார்த்தாச்சு. வேலை பார்த்து நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். சரியா, சின்ன வேலை தான், ஆனால் இவ்வளோ பெரிய இன்ஜினை ஓட விடாமல் ஆக்கி ஸ்பீடு ஏறாமல் எவ்வளோ வேலை காட்டிட்டான் பாருங்க. இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு. சரியா, அடிச்சு கட்டியாச்சு வேட்டியை. வேலை முடிஞ்சு கிளம்புறோம். சரியா? ஆ மச்சான் வாழை பிடில, வாழை பிடில மச்சான், வாழை பிடில.
அந்த வாழை பிடிக்க கலப்பு. எந்த ஒரு
ஏழு என்ன சொல்ல தூக்கல ஏறி மீச்சிரும். கையை எங்கேயும் விட மாட்டேன். நிப்பிளேஷன் இல்லை, எப்படி இருக்கு, எப்படி ஓரமாக ஐயா கடு, கையை கையை கடு, கையை கடு. என்னது அது? மூஞ்சில் தேய்ச்சிக்க நல்லா இருக்கு. இவன் கையை தொடக்கி வச்சிருக்கி துணி பைக்கு முறைய பாரு. இதெல்லாம் காட்டு, முறைய காட்டு. நீ வேலை பார்க்கையா வந்து வேலை.
நூறு தான் கொடுக்கணும்.
ஆ எடுவா கலையாச்சா? மக்களை இன்ஜினை வேலை பார்த்தாச்சு. சரியா? இன்ஜின் வேலை பார்த்து நானும் பட்டம் மச்சான் கிளம்பியாச்சு. அண்ணன் முன்னாடி பைக்கில் போயிட்டுருக்கியாப்புல. இப்போ அண்ணனை இப்போ காட்டுறோம். சரியா? இன்னும் ஒரு 100-200 மீட்டர் தாண்டி போயிட்டாப்புல. கரெக்டாக ஆலந்தர்லேருந்து இப்போ கிளம்பியாச்சு. நம்ம பேட்டரி வண்டி, அதனால நமக்கு 10 பைசா செலவு இல்லை. அங்கே 150 ரூபாய் பெட்ரோல் போட்டு ஆள் போகுது. ஆ ஆ சரி சரி.
இதே நண்பன் செவத்தி
ஆமாம்.
பாரு மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பட்டனை அமுக்குங்க.
பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கொம்புதுரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
நான் சேர்த்து சொல்ல சொல்லு சொல்ல வந்தது நீ கட் பண்ணு.
இப்போ ஒவ்வொரு நோக்கி போயிட்டு இருக்கோம். சரியா?